உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் ஒரு தந்தையாக என்னுடைய மகளுக்கு நன்மை செய்துள்ளேன், அவனை நான் கொன்றுவிட்டேன். தந்தையின் அழைப்பு. காதலியை தேடிச் சென்ற காதலனை காணவில்லை. குளியாப்பட்டி பிரதேசத்தில் உணவு கடை உரிமையாளரான சுசித ஜெயசிங்க என்பவர் காணாமல் போயிருக்கின்றார். இவருக்கு முப்பத்தி இரண்டு வயது. குளியாப்பட்டி வெசாவுள்ள பிரதேசத்தில் இருக்கும் தன்னுடைய காதலியின் வீட்டிற்கு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இளைஞர் தேடிச் சென்ற போதே காணாமல் போயிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. சுசிதாவின் நண்பர் போலீசாருக்கு வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். காதலியின் தந்தை தனக்கு அழைப்படுத்ததாகவும் ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கு அவருடைய அழைப்பு தனக்கு வந்ததாகவும் அவர் கூறிய தகவல், நான் ஒரு தந்தையாக என்னுடைய மகளுக்கு நன்மை செய்திருக்கின்றேன், அவனை நான் கொன்றுவிட்டேன் என்று அவர் கூறியதாகவும் போலீசாரிடம் வாக்குமூலத்தினை சுசிதாவின் நண்பர் கூறியிருக்கின்றார். அவருடைய காரும் மீட்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. போலீசார் விசாரணை நடத்தி அந்த குற்றம் உறுதி செய்யப்படும் வரை குற்றவாளியாக இருந்தாலும் அவர்கள் சந்தேக நபர்களாகவே பார்க்கப்படுவார்கள் என்பது யாவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. தானே அழைப்படுத்து அவரை நான் கொலை செய்து விட்டேன் என்று தந்தையை ஒப்புக்கொண்டாலும் தீர விசாரித்துத்தான் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்படும் என்பதும் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். அதுவரை அவர் சந்தேக நபராகவே பார்க்கப்படுவார் சட்டத்தின் பிடியில். இவ்வாறு இருக்க ஒரு செய்தியை நாங்கள் பார்த்தோம். தந்தையால் தன்னுடைய பிள்ளையும் பிள்ளையின் தோழியும் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட செய்தியை நாங்கள் கடந்த செய்தியில் பார்த்திருந்தோம். ஆனால் இப்பொழுது தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றுவதற்காகவோ அல்லது இந்த காதல் பிரச்சனையிலிருந்து பிள்ளையை மீட்பதற்காகவோ தந்தை இவ்வாறான ஒரு முடிவெடுத்ததாக கூறியிருக்கின்றார். இது எவ்வாறு இருப்பினும் ஒருவருடைய உயிரை எடுப்பது எங்களுடைய கைகளில் இல்லை, எங்களுடைய உயிர்களை எடுப்பதற்கே எங்களுக்கு அனுமதி இல்லை. இவ்வாறான வன்முறைகளோ அல்லது சட்டத்தை எங்களுடைய கைகளில் எடுப்பதோ தவறான ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். போலீசார் மேலதிக விசாரணைகளை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் நடந்தது என்ன என்று. சிறு வயதாக இருந்தாலும் பரவாயில்லை, இளைஞருக்கு முப்பத்தி இரண்டு வயதாகின்றது. ஒரு கடையின் உரிமையாளராக இருக்கின்றார். ஆனால் காணாமல் போய் இருக்கின்றார். இதுவரை அவருடைய உடலை மீட்கவில்லை. அவர் எங்கே இருக்கிறார் என்றும் தெரியவில்லை என்றுதான் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.